முஸ்லிம்களின் நம்பிக்கையானது அல்லாஹு தஆலாவே இவ்வுலகில் அனைத்து படைப்பினங்களையும் படைத்து பரிபாலிப்பவனாகும். ஒவ்வொருவரும் நாம் ஏன் படைக்கப்பட்டோம் என்ற நோக்கத்தினை அறிந்து கொள்வது முக்கியமானதாகும். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் பின்வருமாறு கூறுகின்றான்: நான் மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை. இஸ்லாம் நமக்கு கூறுவதாவது, இவ்வுலக வாழ்க்கை தற்காலிகமானதும் திடீரென நாம் எதிர்பாராத சந்தர்ப்பத்தில் முடிவடையக்கூடியதுமாகும். ஆனால் மறுமை நிரந்தரமானது. சொர்க்கம் மற்றும் நரகம் நிலையானது. நாம் இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்டதன் நோக்கம் முடியுமான அளவு மறுமை வாழ்விற்காக இவ்வுலகில் நம்மை தயார்படுத்திக் கொள்வதற்காகும். நாம் இன்று மரணமடைந்தால் அந்த நிமிடத்தில் இருந்து நாம் இவ்வுலகுடன் தொடர்பு அற்றவர்களாக மாறுவோம். நம்மை விசாரணை செய்வதற்காக நமக்காக தயாரிக்கப்பட்ட மண்ணறையில் மலக்குகள் நம்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் எவ்வளவு கோடிகள், புகழ், பதவி, பட்டம் என சம்பாதித்தாலும் அது அனைத்தும் பயன் தரக்கூடியதல்ல. நாம் வழங்கிய நிலையான தர்மம், பயனுள்ள கல்வி மற்றும் நமக்காக அல்லாஹ்விடம் துஆ கேட்கக்கூடிய பிள்ளைகளை தவிர. நாம் நமது பிள்ளைகளை சிறுவயதில் இருந்தே இஸ்லாம் பற்றிய அறிவுடன் வளர்க்க வேண்டும். அப்படி வளர்த்தால்தான் நமது மரணத்திற்கு பின் அவர்கள் நமக்காக துஆ கேட்கக்கூடிய பிள்ளைகளாக மாறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வுலக வாழ்க்கைக்கு உதாரணம் மறுமையுடன் ஒப்பிடும்போது ஒருவன் தனது விரலை கடலில் இட்டு அதை வெளியெடுப்பதை போன்றதாகும். எனவே நாம் வாழப்போகும் இக்குறுகிய காலகட்டத்தில் பல சிக்கல்கள், பிரச்சினைகள் ஏற்படலாம். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். எதிர்பாராத இழப்புகளும் ஏற்படலாம். ஆனால் நமது இறுதி நோக்கம் மறுமை வெற்றியை கொண்டே அமைய வேண்டும். எனவே ஹலாலான முறையில் பொருளாதாரத்தினை ஈட்டுவதன் மூலமும், சாலிகான முறையில் குழந்தைகளை வளர்ப்பதன் மூலமும், ஹராமான அல்லாஹ் தடை செய்த நடவடிக்கையிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதன் மூலமும் அல்லாஹ் நமக்கு மறுமை வெற்றியை தருவானாக.